Hi students, 12th physics பாடம் 2ல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நெடுவினா எக்ஸாமில் உங்களுக்கு ரிப்பீட்டடாக ஆல்ரெடி என்ன செய்வாங்க அப்படின்னா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்கள் புக் பேக்கில் ஃபஸ்ட்டு கொஸ்டினாக இருக்குது. மின்னோட்டத்தின் நுண்மாதிரி கொள்கையை விவரித்து அதிலிருந்து ஓம் விதியின் நுண் வடிவத்தை பெறுக. ஃபஸ்ட்டு படம் வரைஞ்சிக்கோங்க, தென் படத்தினுடைய விளக்கம் அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எழுதணும். இப்போ நம்ம இதில் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு கடத்தி எடுத்திருக்கோம். அந்த கடத்தியில் ஏ அப்படிங்கிற ஒரு குறுக்கு வெட்டு பரப்பு எடுத்திருக்கோம். இதில் பாயக்கூடிய மின்புலத்தை நம்ம என்னென்னு வச்சுருக்கோம் அப்படின்னா இ வெக்டார் அப்படின்னு வச்சுருக்கோம். இந்த ஓரலகு பருமனில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை, இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு பார்ட் எடுத்திருக்கோமா, இதில் இருக்கக்கூடிய ஓரலகு பருமன் உள்ள எலக்ட்ரான்களோட எண்ணிக்கையை நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா என் அப்படின்னு வச்சுருக்கோம். இதில் ஒரு இந்த எலக்ட்ரான்கள் ஒரு குறிப்பிட்ட திசைவேகத்தில் நகருது. அந்த திசைவேகத்தை நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா இழுப்பு திசைவேகம்னு வச்சுருக்கோம், அதாவது விடி அப்படின்னு வச்சுருக்கோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் டயத்தில் எலக்ட்ரான் இங்கேருந்து இங்கே போகுதா, இந்த பர்டிகுலர் டயத்தை நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா டிடி அப்படின்னு வச்சுருக்கோம். அப்படி அந்த டயத்தில் எலக்ட்ரான் இங்கேருந்து இங்கே ட்ராவல் ஆகுது, அதனுடைய தொலைவை நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா டிஎக்ஸ் அப்படின்னு வச்சுருக்கோம். இதைத்தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். சரிங்களா? ஆல்ரெடி நமக்கு திசை வேகத்துக்கு நமக்கு ஃபார்முலா தெரியல. திசை வேகத்துக்கு ஃபார்முலா என்னது? இடப்பெயர்ச்சி பை காலம். இந்த இடத்துல திசை வேகத்தை நம்ம என்ன திசை வேகம்னு வச்சுருக்கோம்? நம்ம இழுப்பு திசை வேகம் வச்சுருக்கோமா? ஸோ அதனால தான் அந்த திசை வேகத்துக்கு பதிலாக இங்கே என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா விடி, இடப்பெயர்ச்சி. எலக்ட்ரான் எவ்வளவு இடப்பெயர்ச்சி ஆயிருக்கு, இங்கேருந்து இங்கே வரைக்கும் எவ்வளோ இருக்குது, டிஎக்ஸ் அளவுக்கு ஆயிருக்கா, அதான் இங்கே என்எக்ஸ் டிஎக்ஸ் எவ்வளவு ஒரு குறிப்பிட்ட காலத்தில். ஸோ அந்த காலத்தை என்ன போட்டிருக்கோம், டிடி அப்படின்னு போட்டிருக்கோம். இங்கிட்ட வகுத்தலாக இருக்கிறது ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது பெருக்கலாக மாறும். ஸோ என்ன வரும், VD into dt equal to dx. நம்ம வசதிக்காக first dx equal to VD into டிடின்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த பரும கூறில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பருமன் இன்ட்டு ஓரலகு பருமனில் உள்ள எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை. ஆல்ரெடி ஓரலகு பருமனில் உள்ள எலக்ட்ரானோட எண்ணிக்கை நம்ம என்னென்னு வச்சிருக்கோம், ஸ்டார்டிங்லேயே நம்ம என்ன வச்சிருக்கோம், என்னன்னு வச்சிருக்கோமா, அந்த எண் தான் இது. பருமனுக்கு உண்டான ஃபார்முலா எப்படி எழுதலாம், பரப்பு இன்ட்டு உயரம்னு எழுதலாம், இல்லாட்டா பரப்பு இன்ட்டு தொலைவுன்னு எழுதலாம். பரப்பு அப்படின்னா நம்ம ஏரியா, அதை நம்ம என்ன எழுதுவோம், ஏன்னு எழுதுவோம். அதனுடைய தொலைவு எவ்வளவு தொலைவு எலக்ட்ரான் போயிருக்குன்னு ஆல்ரெடி நமக்கு தெரியும். எவ்வளவு தொலைவு போயிருக்கு, டிஎக்ஸ் தொலைவு போயிருக்கு. ஸோ இங்கே நம்ம என்ன எழுப்புவோம் அப்படின்னா A into dx into N. இதை ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கோங்க, இதை ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த சமன்பாடு 2ல் இந்த டிஎக்ஸ் இருக்கா, இந்த டிஎக்ஸுக்கு பதிலாக ஈக்குவேஷன் 1 இருக்கக்கூடிய இந்த மதிப்பை நம்ம இங்கே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் பிரதிடுறோம். அதான் எழுதியிருக்கேன், சமன்பாடு 2இல் 1ஐ பிரதியிட. சரிங்களா? சமன்பாடு 2ல் இருக்கக்கூடிய இந்த டிஎக்ஸுக்கு பதிலாக இந்த மதிப்பை இங்கே பிரதிடுறோம். பிரதிடலாமா? ஸோ ஏ இந்த டிஎக்ஸ் பதிலாக என்ன பண்ணுவோம், VD into dt into N இல்லையாச்சப்பா. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்து இதில் இருக்கக்கூடிய மொத்த மின்னோட்டத்தை பார்க்க போகிறோம். அப்போ dq equal to மின்னூட்டம் இன்ட்டு பருமனில் உள்ள எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை. மின்னூட்டத்தை நம்ம என்னென்னு குறிப்போம் அப்படின்னா இ அப்படிங்கிற இதனால குறிப்போம். பருமக்கூறில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை இப்போதான் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா கண்டுபிடிச்சோம். அந்த கண்டுபிடிச்சதை அப்படியே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். இந்த லாஸ்ட்டாக நம்ம கண்டுபிடிச்சோமா, இந்த இதைத்தான் இந்த இடத்துல நம்ம அப்படியே இங்கே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். அவ்வளோதான். இங்கிட்டு இருக்கிற டிடி பெருக்கலாக இருக்கிறது இங்கிட்டு வரும்போது எதா மாறும், வகுத்தலாக மாறும். ஸோ வகுத்தல என்ன செஞ்சாச்சு அப்படின்னா எழுதியாச்சு. சரிங்களா? dq by dtனா ஆல்ரெடி நமக்கு தெரியும், அது என்னது, ஐ. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மின்னோட்ட அடர்த்தி. ஒரு 2 மார்க் ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. உங்கள் புக் பேக்கில் ரெண்டாவது 2 மார்க்காக இருக்கும். சரிங்களா? இந்த 2 மார்க்கில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஓரளவு குறுக்கு வெட்டு பரப்பில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மின்னோட்ட அடர்த்தின்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? அதான் J equal to I by A. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த ஐ இருக்கா, ஆல்ரெடி நம்ம ஐக்கு மதிப்பு தான் கண்டுபிடிச்சோம். இந்த ஐக்கு பதிலாக இந்த மதிப்பை நம்ம இங்கே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்க, மேலே ஏ இருக்கு, கீழே ஏ இருக்கு. ஸோ இந்த ஏவும் இந்த ஏவும் என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். ஸோ J equal to NEVD. இதை சமன்பாடு 3ன்னு வச்சுக்கோங்க. இதை நம்ம வெக்டர் வடிவில் எழுதலாமாப்பா? இப்போ வெக்டர் வடிவில் எழுதும்போது என்ன வரும், இந்த ஜேக்கு வெக்டர் போடுங்க. இந்த இழுப்பு திசை வேகத்துக்கு என்ன போட போறீங்க அப்படின்னா வெக்டர் போட போறீங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும் இழுப்பு திசை வேகத்துக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா VD vector equal to minus E tau by M E vector அப்படின்னு தெரியுமா? இதை நீங்கள் சமன்பாடு 4ன்னு வச்சுக்கோங்க. சமன்பாடு 4 என்ன வச்சிருக்கோம், விடி கண்டுபிடிச்சிருக்கோமா? இந்த சமன்பாடு ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ தெரியாட்டா மனப்பாடம் பண்ணிடுங்க இந்த இதை. சரிங்களா? இது இழுப்பு திசை வேகத்துக்கு உண்டான சமன்பாடு. ஓகேங்களா? இதை கொண்டு போய் அப்படியே சமன்பாடு 3ல எழுதிட்டு போகிறோம். இந்த விடிக்கு பதிலாக இந்த மதிப்பை இங்கே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு அப்ளை பண்ணியிருக்கோம். அப்ளை பண்ணியாச்சாப்பா? இங்கே பாருங்க, இ இருக்கு, இங்கே இ இருக்கு. ஸோ இ இன்ட்டு இ என்ன ஸ்கொயர்டு, இ ஸ்கொயர். மற்ற எல்லாத்தையும் அப்படியே தான் எழுதியிருக்கேன். ஓகேவாப்பா? இப்போ பாருங்க, இந்த டேம் ஃபுல்லாத்தையும் நம்ம என்னன்னு எடுக்கலாம் அப்படின்னா சிக்மான்னு எடுக்கலாம். ஸோ இதுக்கு பதிலாக என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா சிக்மா. இந்த மைனஸ் இங்கே அப்படியே இருக்குது. ஸோ மைனஸில் வச்சு எழுதினாலும் சரி, மைனஸ் இல்லாமல் எழுதினாலும் சரி, ரெண்டுமே நமக்கு என்னது அப்படின்னா ஒன்று தான். ஸோ இதுதான் இந்த சம்முக்கு உண்டான ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எந்த கொஸ்டின் உங்களுக்கு செகண்ட் லெசனில் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸை நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி ஃபஸ்ட் லெசன் உண்டான கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் லிங்க் இருக்குது, அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.